அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தினமும் ஓர் உபதேசம். மூன்று நபர்கள் இருந்தால் அவர்களில் ஒருவர் இமாமாக நின்று தொழுகை நடத்தட்டும். அவர்களில் குர்ஆனை நன்கு ஓதத் தெரிந்தவரே அவர்களுக்கு தொழுகை நடத்த தகுதியுடையவர் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அறிவிப்பவர் அபூ சயீத் அல் குத்ரி ரலியல்லாஹு அன்ஹு. நூல் முஸ்லிம், ஹதீஸ் எண் ஆயிரத்து நூற்று தொன்னூற்று ஒன்று. அன்புள்ள சகோதர சகோதரிகளே, மூன்று நபர்கள் இருந்தால் தனித்தனியாக தொழுவதை தவிர்த்துவிட்டு அவர்களில் ஒருவர் அவர்களுக்கு இமாமாக நின்று ஜமாத்துடன் தான் தொழுகையை நிறைவேற்ற வேண்டும் என்பதை இந்த ஹதீஸ் போதிக்கின்றது. அதிலும் அவர்களில் யார் குர்ஆனை நன்கு ஓதத் தெரிந்தவராக இருக்கிறாரோ அவர்தான் இமாமாக நிற்க வேண்டும். தொழுகையின் சட்டங்களையோ குர்ஆன் ஓதுதலையோ அறியாத நிலையில் இருக்கின்ற ஒருவர் இமாமாக நிற்பது கூடாது என்ற சட்ட விளக்கத்தையும் இந்த ஹதீஸ் நமக்கு போதிக்கின்றது. வெறும் மூன்று நபர்களுக்கு என்ற வாசகம் இந்த ஹதீஸில் சொல்லப்பட்டிருந்தாலும் பொதுவாக ஜமாத் தொழுகையை முன்னின்று நடத்துவதற்கு யாருக்கு தகுதி இருக்கிறது என்கிற புது சட்டத்தையும் இந்த ஹதீஸ் நமக்கு சொல்லுகின்றது. இது போன்ற சட்ட வழிகாட்டுதல்களை புரிந்து நடந்து கொள்வதற்கு முயற்சிப்போம். அல்லாஹ் உதவி செய்வானாக. வாஹிர் தவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.